Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய Morning to afternoon vlog தாங்க. யூஎஸ்க்கு வந்ததுக்கப்புறமா இப்போது தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லாங் வீடியோ vlog upload பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். Morning வந்து மழை பெஞ்சு மழை பெஞ்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி கிளைமேட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெளியில் எந்திரிச்சு வந்து கொஞ்சம் நேரம் அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே ஒரு ரிஃப்ரெஷ் ஆகி கொஞ்சம் நல்லா வந்து பிரிஸ்காக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் வெளியில் நின்று அப்படியே நானும் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சிக்ஸ் மந்த்து மல்லிகைப்பூ செடியை உள்ளே வச்சு காப்பாற்றுனது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு. டெய்லி இந்த லைட்ஸ் போட்டு என்னதான் இருந்தாலும் வெளியே வைக்கிறதுக்கும் உள்ளே வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இலைங்கள்லாம் பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து லைட் லைட்டாக சுருங்கி சுருங்கி இருந்தது. வேறெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்துருச்சு. இதுக்கெல்லாம் மண் போடணும். நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே வந்து செடிங்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கணும், சீட்ஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். Morning எழுந்த உடனே வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். ஹர்ஷன் தூங்கிட்டு இருக்கான், தர்ஷன் மட்டும் எந்திரிச்சு உட்காந்துட்டு இருந்தான். என்னென்னா இங்கே வந்ததுக்கப்புறமா ஜெட்லாக்லாம் மாறி கொஞ்சம் ஏர்லியாகவே எந்திரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஒரு செவனுக்கெல்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டிலேவாக தான் எந்திரிப்போம், எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி. இப்போ வந்து six six thirty five o'clock இந்த மாதிரி மாற்றி மாற்றி எஞ்சி எந்திரிச்சிட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி ஃபில்டர் காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபில்டர் காஃபி எனக்கு பர்ஃபெக்டாக போடணும் தெரியுமான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு வந்து போட தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் வந்து போட்டுட்ருக்கிறேன். ஸோ ஃபில்டர் காஃபிக்காக நான் வீட்டிலேருந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃபில்டர் காஃபி தூள் போட்டுட்டு அதுக்கு மேலே இதை போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு ஆள் தான் டீ காஃபி குடிப்பேன் அப்படிங்கிறனால எனக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிட்றேன். பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுட்டு ஃபில்டர் காஃபி வந்து ஃபில்டர் ஆகிருக்கும் இல்லையா, ஸோ அதனால பால் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ நல்லா திக்காக வந்து குடிப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்பாகவே குடிப்பாங்க. எனக்கு லைட்டாக இருந்தால் போதும் அப்படிங்கிறனால நான் லைட் காஃபியாக போட்டிருக்கேன். ஸோ இதுதான் எனக்கு பிடிக்கும். ஒரு சில பேர் நான் கொஞ்சம் கசப்பாகவே குடிப்பாங்க. அந்த மாதிரி வேணும்னா நம்ம இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வந்து இது வந்து காஃபி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இட்லியும் கார சட்னி. கார சட்னினா ரொம்ப கார சட்னி கிடையாது, லைட்டாக தக்காளி சட்னி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கார சட்னி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்கும், பட் கிட்ஸு வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா. ஸோ அதனால வந்து லைட் ஸ்பைஸியாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ப ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு வரமிளகாய் வந்து ஒரு மூணு மட்டும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இது தித்திப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால ரெண்டு தக்காளி உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். என்னென்னா நம்ம வரமிளகா கூட சேர்த்தா கூட இந்த ஆனியனோட டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும் இல்லையா? ஸோ கிட்ஸு வந்து கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்றனால ஒரு பிக் ஆனியன் பெருசாகவே போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேங்க. ஸோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால. ஸோ அது ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இட்லியும் வெந்துருச்சு. இந்த பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். இட்லியும் எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுக்கிறேன். ஸோ சட்னியும் அரைச்சி வச்சிடுறேன். அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். Morning எந்திரிச்சு இப்படி தான் வந்துட்டு கட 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 கடன்னு போயிட்டே இருக்கும். டைம் போகிறதே தெரியாது. எந்திரிக்கிற டைம் மட்டும்தான் தெரியும், அடுத்து டைம் போகிறதே தெரியாது. ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் குளிக்க வச்சுட்டேன். Morning எந்திரிச்சோடனே குளிக்கணும்னு சொல்லிடுவாங்க. எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சாச்சு. அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் கொடுக்கணும். சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும். கிட்டத்தட்ட சமைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் பெரிய விஷயம். ஸோ வேக்கம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன். தர்ஷுக்குட்டி ரொம்பவே வந்து இப்போல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. எனி டைம் விளையாடு விளையாட்டு விளையாட்டுன்னே போயிட்டான். இட்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். கா நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தித்திப்பாக, காரம் கொஞ்சம் கம்மியாக, சட்னி வந்து நல்லா இருந்துச்சு. தர்ஷுக்குட்டி ரொம்பவே லைக் பண்ணான் இந்த சட்னியை. யம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஹர்ஷனும் டேஸ்ட்டு வந்து வரல, இன்னும் கொஞ்சம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சாப்பிட்டான். ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து Morning இட்லியெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு வேலை கிடையாது. நான் வந்து லஞ்ச் பண்ண போகிறதில்ல, என் வீட்டுக்காரர் தான் பண்ண போகிறாரு. லஞ்ச் மீன்ஸ் குழம்பு அவர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவனுங்க சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன afternoon lunch பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு தான். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தது, அங்கே ஊர்லேருந்து. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரோட்டு கடையிலலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட் இருக்கும். சிக்கனை கழுவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதுலேயே எல்லாமே இருக்குது. அதாவது கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளார் எல்லாமே இருக்கனால அது இந்த பொடி மட்டும்தான், வேறு எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. சால்ட்டுமே அதில் இருந்தனால அப்படியே போட்டு கலந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரோட்டு கடைகள்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் அப்படியுமே மாறாமல் இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாத்திரமும் நான் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்தது தான். இந்த டபாரில் எனக்கு வந்து ரைஸ் வடிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெண்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு டம்ளர் இந்த டபாரில் வேகும், சின்ன டம்ளரில். இந்த இதில் வடிக்கும்போது சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு அங்கே எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் வடிப்பாங்க அப்படிங்கிறனால அதிலே வடிச்சிட்ருக்கேன். ஸோ நான் நீங்கள் வந்து சமைங்க, ஏன்னா நான் டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு, நான் ஒரு டீயை போட்டு குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டீ போட்டுட்ருக்கேன். அதுக்கு தான் அவர் சொல்லிகிட்ருக்காரு டீ பைத்தியம் அப்படின்ட்டு. நான் தான் சொன்னேன், எங்கள் வீட்டில் சோறு இருக்கோ இல்லையோ எனி டைம் எங்கள் வீட்டில் அடுப்பில் டீ இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா டீ இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சோறு கூட வேண்டாம். ஸோ டுவெல் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நான் வந்துட்டு டீ போட்டுட்ருந்தேன்.
Yuri,
என்னப்பா இங்கேயே விழுந்துட்டீங்க செல்லம்மா? ஆ, இன்னொரு டைம் இன்னொரு டைம் சொல்லுங்க. அவன் அவன் நிக்கங்குள்ள நீ ஏன் ஓடிடுற? போ போ, ஃபர்ஸ்ட் இருந்து போ. அண்ணா வரவே இல்லை, போ போ ஃபர்ஸ்ட் இருந்து. ம் இதுவே வாய்க்குள்ளேயே கோ சொல்லிக்கிட்டு ஓடிடுது. இன்னைக்கு எங்க வீட்டுல சமையல் யாருன்னா மிஸ்டர் சிவா.
சிக்கன் குழம்பு வைக்கிறேன்.
சிக்கன் குழம்புனா மட்டும் நீ வைப்ப, மற்ற குழம்புனா வரமாட்ட.
Only non veg.
அப்ப வெஜ்ஜு வந்து பாவம் செஞ்சதா?
வெஜ்ஜில் வந்து கை தொட மாட்டேன் நான்.
கை தொட மாட்டியா? அப்புறம் சோறு தின்ற. இப்ப இனிமேல் வந்து உனக்கு சாப்பாடே கிடையாது. நான் வந்து இந்தியா போனதுக்கு அப்புறம் வந்து சிவா வந்து நிறைய சமைச்சு நல்லா சமைச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால இன்னைக்கு நான் வைக்கிறேன் என்னோட குழம்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வைக்க போறாராமா.
இந்த ஆனியன் கெட்டு போயிடுச்சு.
இந்த பாட்டில் வந்து ரைஸ் வந்து நல்லா ரொம்ப உதிரி உதிரியாக வருங்க. இந்த மாதிரி டபாரில் வடிச்சிங்க அப்படின்னா, சின்ன குட்டி டபாரில் நான் எடுத்துகிட்டு வந்தது இதுக்காகவே தான் எடுத்துகிட்டு வந்தேன். ரைஸ் இன்னும் வேகலை, வெந்ததுக்கப்புறமா வடிச்சிக்கலாம். இப்போ டீயும் வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சு. டீயை குடிச்சிட்டு நான் ரிலாக்ஸாக உட்காந்துட்டேன். இந்த மாதிரி யாராவது நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ அவர் தான் வந்துட்டு குழம்பு வச்சிட்ருக்காரு. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் போட்டுட்டாங்க. போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்தாங்க. அதையும் நல்லா வந்து வதக்கிட்டு தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருந்தாங்க, அதையும் இந்த மாதிரி வதக்கி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா வதங்கட்டும் அப்படின்றதுக்காக உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெந்துருச்சு. நான் வந்து வடிக்க போகிறேன். ரைஸை வடித்து வச்சுட்டேன் அப்படின்னா என்னோடய வேலை முடிஞ்சிடும். எனக்கு வந்து ரைஸ் வடிக்கிறதும் ரைஸ் வச்சேன், அப்புறமா வந்து சிக்கன் வந்து பொரிச்சேன், அவ்வளோதான் என்னோடய வேலை. இப்போ தக்காளி வதங்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டுட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிகிட்ருக்காரு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா சிக்கனை போட்டு இதுக்கு வந்து பேஸ்ட் வந்து ரெடி பண்ணார், தேங்காய் பேஸ்ட்டு. ஸோ சிம்பிளாக தான் வச்சார், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தண்ணி சேர்த்துட்டு சிக்கனை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாங்க. உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு. நான் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் சேர்க்க மாட்டேன். இவர் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. ஸோ இதுக்கு பேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் அரை கப்பு துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கசகசா, ஒரு நாலு முந்திரி, தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த விழுதை வந்து சிக்கன் குழம்புல ஆட் பண்ணி டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விட்டாங்கங்க. ஸோ அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்ம வேலை பார்த்தோன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டே வேலை பார்ப்போம். ஆனால் இவங்க வேலை பார்த்தாங்கன்னா இங்கே பாருங்கள், கிச்சனை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. திரும்ப அதை க்ளீன் பண்ணி அதை செட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு மண்டை காஞ்சிரும். ஸோ இந்த எடுத்த திங்ஸை இப்படி மூடி வைக்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவர்கிட்ட.
ஏன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவோம், இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. திரும்ப நம்மளை தான் எல்லாமே அடுப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கணும். சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்னு போட்டாலும் க நம்ம அந்த மாதிரி அந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃப்ரையும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் லன்ச் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ரசம் வந்து எஸ்டர்டே வச்சது கொஞ்சம் இருந்தது. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவரே வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டாரு அப்படிங்கிறனால வெசல்ஸ் எல்லாம் வந்து ஈவினிங்காக கூட வாஷ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தாலே தெரியுங்க, அந்த கடைகளில் இருக்க மாதிரியே வந்து கலரோட அவ்வளோ டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. குழம்புமே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ யாராவது பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கிட்ஸுக்கு எல்லாம் லீவு அப்படிங்கிறனால எல்லாரும் விளையாட வந்துட்டாங்க afternoon அப்புறமா. ஸோ எல்லாரும் ஒரே விளையாட்டு உள்ள தர்ஷுக்குட்டியோட, ஏன்னா தர்ஷுக்குட்டி கூட விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறனால எல்லாரும் வந்து விளையாட வந்துட்டாங்க. அப்படியே ப டைம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. எல்லாரும் இன்னொரு வீட்டுக்கு விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க மாற்றி மாற்றி. நானும் வந்துட்டு கொஞ்ச நேரம் எடிட்டிங் வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நானும் இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.